நேற்று நடந்து வரும் பாதையில் மழை காலம் அல்லவா, சொடக்கு தக்காளி அங்கங்கே முளைத்திருக்கும் எங்கள் ஏரியாவில். கொஞ்சம் பறித்து கொண்டு வந்தேன். அதை உரித்தேன். பாருங்கள், அதை உரிக்கும் பொழுது ஒரே ஒரு சொடக்கு தக்காளியின் நடுவே இந்த இரண்டு புழுக்கள் இருந்தன. தெரிகிறதா? இதன் உணவு இந்த சொடக்கு தக்காளியே. வெளியே வருகிறது பாருங்கள். எந்த காயை எடுத்தாலும் எந்த கீரையை எடுத்தாலும் அதை எல்லாவற்றையும் பிரித்து ஒவ்வொன்றாக பார்த்து தான் நாம் சமைக்க வேண்டும். இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும் பாருங்கள். அதன் காயை உண்ணுகிறது. இரண்டு புழுக்கள் இருந்தன அதில். ஒன்று வெளியே வந்தவுடன் சுருட்டி கொண்டு விட்டது அதன் உடம்பை. ஒன்று மட்டும் அந்த காயின் நடுவிலே சுற்றி கொண்டு வெளியே வராமல் அப்படியே பதுங்கியுள்ளது. இந்த காய் நாம் சாப்பிட்டால் குழம்பு வைத்து தான் சாப்பிட வேண்டும். அதை சாப்பிட்டால் நமக்கு கேன்சர், பல நோய்கள் குணமாகும். நரம்பு மண்டலத்திற்கு மிகவும் நல்லது. வெளியே வருவதற்கு முயற்சி செய்கிறது இந்த புழு. ஆனால் சுருண்டு சுருண்டு அந்த காயின் நடுவே ஒட்டி கொள்ளுகிறது. பாருங்கள், THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நானும் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன் வெளியில் வரும் என்று. இப்பொழுதுதான் வெளியே தலையை எட்டி பார்க்கிறது. பாருங்கள், காயை எவ்வளவு அழகாக தின்றுள்ளது பாருங்கள். தெரிகிறதா?
இந்த காய் தான் அதற்கு உணவாக உட்கொள்ளும். இப்பொழுது வெளியே வந்துவிட்டது. ஒன்று மட்டும் சுருண்டு நிமிரவே மாட்டுது. ஒன்று அழகாக துள்ளி வெளியே ஊர்ந்து செல்லுகிறது. நான் பல்குச்சி ஒன்றை அதன் மேலே வைத்து விட்டேன். அழகாக ஏறுகிறது பாருங்கள். THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வேதாகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு திருவண்ணாமலை. Media partner home T V. நாளும் விசேஷமும். மகாலய அல்லது மாலைய பட்சம் என்றால் புரட்டாசி மாத அமாவாசை திதி தொடர்ந்து வரும் பத்து நாட்களாகும்.
சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த புழுக்கள் மிகவும் தேவைப்படும்.
பட்சம் என்றால் பதினைந்து நாட்களாகும்.
இப்பொழுது மீண்டும் அதுவும் சுருண்டு விட்டது.
புரட்டாசி அமாவாசைக்கு முன்பு வரும் பௌர்ணமி திதி முதல் புரட்டாசி அமாவாசை தினம் வரை பதினைந்து நாட்களை மகாலய பட்சம் என்கிறார்கள்.
நான் தான் புழுவோட உருவம் தெரிவதற்கு ஒரு குச்சியை வைத்து அதன் மேலே
இந்த பதினைந்து நாட்களும் மிக உயர்ந்த புண்ணிய நாட்களாகும். அதுவும் இந்த வருடம் பௌர்ணமியானது கிரகணத்துடன் வருவதால் இந்த பௌர்ணமியை தொடர்ந்து வரும் பதினைந்து நாட்களும் இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்தால் பித்ரு தோஷம் நிச்சயம் நிவர்த்தியாகும்.
தொட்டால் அது இந்த மாதிரி விரிந்துவிடும். ஏறுகிறது பாருங்கள்.
ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தால் சொற்காக படத்தில் ஏதாவது நிகழ்வுகளே ஏற்படலாம்.
தோற்றம் தெரிவதற்காக அந்த மாதிரி செய்கிறேன். அதை துன்புறுத்தவில்லை நான்.
அதனால் இந்த மகாலய பட்ச புண்ணிய காலத்தில்.